ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. கானகத்தில் பிறந்தவனே சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் பந்தளத்தில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயனே சரணமையப்பா. ஓ ஹரிஹர புத்திரனே சரணமையப்பா. ஓம் சிவனின் மைந்தனே சரணமையப்பா. ஓம் திருமாலின் மைந்தனே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. ஓம் மறுவழி பாதையே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் அழுதா நதியே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இரக்கமே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் சிறுவழி பாதையே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. ஓம் சுப்பிரமணிய பாதமே சரணமையப்பா. ஓம் காந்தமலை அரசனே சரணமையப்பா. ஓம் கற்பூர தீபமே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் விபூதி பிரியரே சரணமையப்பா. ஓம் குங்கும பிரியரே சரணமையப்பா. ஓம் சரணகோஷ பிரியரே சரணமையப்பா. ஓம் சந்தன பிரியரே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் சனியின் பார்வை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் உலகாளும் உத்தமனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் செல்வங்களை தருபவனே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் குங்கும பிரியரே சரணமையப்பா. ஓம் சோட்டானி கரையே சரணமையப்பா. ஓம் பகவதி அம்மாவே சரணமையப்பா. ஓம் பார்வதியின் மைந்தனே சரணமையப்பா. ஓம் விபூதி பிரியரே சரணமையப்பா. ஓம் ஏழுமலை அரசனே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் கற்பூர தீபமே சரணமையப்பா.
ஓம் சபரி காடே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியரே சரணமையப்பா. ஓம் சந்தன பிரியரே சரணமையப்பா. ஓம் சரணகோஷ பிரியரே சரணமையப்பா. ஓம் அன்புலி வாகனா சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினைகள் அகற்றுபவனே சரணமையப்பா. ஓம் எரிமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் வாபரின் தோழனே சரணமையப்பா. ஓம் வன்புலி மாதனே சரணமையப்பா. ஓம் பந்தளத்து ராஜனே சரணமையப்பா. ஓம் பம்பாநதிய தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் மாளிகைப்புறத்தம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் ஆஞ்சநேயன் மைந்தனே சரணமையப்பா. ஓம் ராமரின் பாதமே சரணமையப்பா. ஓம் திருமாலின் மைந்தனே சரணமையப்பா. ஓம் குருவாயூரப்பன் மைந்தனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் சுப்பிரமணிய பாதமே சரணமையப்பா. ஓம் யானை முகத்தோனே சரணமையப்பா. ஓம் ஆறுமுக சோதரனே சரணமையப்பா. ஓம் எருமேலி வாசனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் சரணகோஷ பிரியரே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரியரே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயனே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் மகிழியை அழித்தவனே சரணமையப்பா. ஓம் தேவரை காத்தவனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் மலையாள காட்டானே சரணமையப்பா. ஓம் வனத்தில் வாழ்பவனே சரணமையப்பா. ஓம் ஔடதங்கள் தருபவனே சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் சங்கடங்கள் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் விபூதி பிரியரே சரணமையப்பா. ஓம் இல்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் எரிமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் விபூதி பிரியரே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயனே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் குங்கும பிரியரே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இரக்கமே சரணமையப்பா. ஓம் பெருவழி பாதையே சரணமையப்பா. ஓம் சிறுவழி பாதையே சரணமையப்பா.
தேவனின் தேவனே சரணமையப்பா. தேவரின் தேவரே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர புத்திரனே சரணமையப்பா. ஓம் ஆனந்த சித்தனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினைகள் அகற்றுபவனே சரணமையப்பா. ஓம் இந்து முஸ்லிம் ஒற்றுமையே சரணமையப்பா. ஓம் இடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் சரணகோஷ பிரியரே சரணமையப்பா. ஓம் ஹரிஹரன் நாதனே சரணமையப்பா. ஓம் 18ஆம் படியே சரணமையப்பா. ஓம் பந்தளத்தில் வாழ்பவனே சரணமையப்பா. ஓம் சபரி காடே சரணமையப்பா. ஓம் சபரிமலை வாசனே சரணமையப்பா. ஓம் சரணகோஷ பிரியரே சரணமையப்பா. ஓம் அன்புலி வாகனே சரணமையப்பா. ஓம் காளைகட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் கற்பூரநாதனே சரணமையப்பா. ஓம் சரணகோஷ பிரியரே சரணமையப்பா. ஓம் இல்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் இடுமுடி பிரியரே சரணமையப்பா. ஓம் கட்டும் கட்டியே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் சுப்பிரமணிய பாதமே சரணமையப்பா. ஓம் ராமரின் பாதமே சரணமையப்பா. ஓம் விபூதி பிரியரே சரணமையப்பா. ஓம் இல்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் சைனவத்தை இணைத்தவனே சரணமையப்பா. ஓம் வைணவத்தையும் சைனவம் இணைத்தவனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயனே சரணமையப்பா. ஓம் ஆலப்புழை நாளகனே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை வாழகனே சரணமையப்பா. ஓம் குங்கும பிரியரே சரணமையப்பா. ஓம் இல்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தியானே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் கார்த்திகை தீபமே சரணமையப்பா. ஓம் <clears throat> கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் கன்னிமார்களை காப்பவனே சரணமையப்பா. ஓம் ஏழைகளின் பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஐந்து மலை கரசனே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் கற்பூர தீபமே சரணமையப்பா. ஓம் சபரி காடே சரணமையப்பா. ஓம் ஆறுமுக சோதரனே சரணமையப்பா. ஓம் ஆனைமுக சோதரனே சரணமையப்பா. ஓம் அன்புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் இல்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் மணிகண்ட பிரபுவே சரணமையப்பா. ஓம் அஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் மாளிகைப்புறத்து அம்மனே சரணமையப்பா. ஓம் பந்தளத்தில் உதித்தவனே சரணமையப்பா.
ஓம் திருவாபரணமே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் கற்பூர தீபமே சரணமையப்பா. ஓம் விபூதி பிரியரே சரணமையப்பா. ஓம் இல்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் 18ஆம் படியே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் மாளிகைப்புறத்தம்மனே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் கற்பூர தீபமே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் சரணகோஷ பிரியரே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியரே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.